இந்த மகாபாரத யுத்தம் ஏன் வந்துச்சு தெரியுமா அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டாங்க எதுக்கு எதுக்கு பங்கு சொத்து பிரச்சனை பங்கு சொத்து பிரச்சனை சங்கிக்கு சண்டை போட்டுட்டாங்க துரியோதன பங்கு கொடுக்காததுனாலதான் தான் செத்த ஆமா வாங்குன காசை பங்கு கொடுக்கறேன்னு வெச்சுக பங்கு போடதனால சண்டை வந்துச்சா இல்ல பங்குனால சண்டை வந்துச்சா சங்குனால சண்டை வந்துச்சா சங்குனால சண்டை வந்துச்சா நான் கேக்குறேன் சொல்லு என்ன பங்கு இருந்தனால சங்கு சண்டை வந்துச்சா சங்கு இருந்தனால சண்டை வந்துச்சா பங்கும் சங்கும் சேர்ந்ததுனால சண்டை வந்துச்சு அதெல்லாம் கிடையாது அப்புறம் பங்குக்கு சண்டை ஓடல வேற எதுக்கு சங்கு ஊதுனா தான் இங்க போரே நடக்கு அது வேற தம்பி சங்குக்கு சண்டை போட்டாங்களா இல்லையா அதல்ல இதாரு புராணம் பேசுறாங்க வந்துச்சுங்க இங்க வந்து விட்டனு வந்துச்சுங்க நான் ஊர்ல சொல்லிட்டு போவே என்ன ஊர்ல அடிச்சு உடற கதை எல்லாம் கேட்டின கிளவி எல்லாம் இல்ல இல்ல இப்ப எந்திரச்சு உட்கார்து உட்கார் பேசி என்ன பேசுவே நம்ம எந்திரச்சு உட்கார்ந்தோம்னா நம்மள்ட்ட எதுவும் கேள்வி இல்ல ஏபாம் போல இருக்கு அப்படி பேசாம கேள்வி கேக்கறியா கேள்வி கேட்டா தானே பகுத்தறிவு பிறக்கும்னு சொல்றாங்க அறிந்தது அறியாது புரிந்தது புரியாது புலந்தது புலக்காத அழுத்து அத பத்தி உம்மள பேச வேண்டிய அவசியம் இல்லை அங்க புலிக்கு பட்டு அடிபட்டு ஏய் ஏய் ஏய்

கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு கபடு மாறாத நட்பும் தர வேண்டும் அபிராமி பேசுவேன்

குருவாய் வருவாய் உளதாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகன் பேசுவேன் அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதிபர் முதல்கிட்ட உலகென்று சொல்லுவேன் விழுப்பு

வெங்காயத்தை சீரகத் தந்தி நானே அரை கிலோ வச்சு அரை கிலோ வச்சு வெங்காயம் இருக்கு வெள்ளை பூல் இருக்கு ஆவாரத்துக்கு பாருங்க காய் காய்கறி வந்து ஊத்து கொளிகளிய மண்ணை எடுத்து ஊத்து காய்கறி வந்திருக்கு காய் காய்கறி வந்திருக்கு நான் மஞ்ச வண்டில ஆவாரத்துக்கு பாருங்க நீ ஆளே ஊத்து மண்ணை எடுத்து ஊத்துற புடி உண்டை சேர்த்து வைத்து குயமா வண்ணு மாட பறை ஓட்டுக்கு நாளை பாம்பே நானே ஓடா சைக்கிள் உட்காரம்டியா சரி பழைய மிச்சி வாங்குறேன் பழைய கிரைண்டர் வாங்குறேன் பழைய படிஜேல வாங்குறேன் பழைய நோட்டுபுக் வாங்குறேன் பழைய மயிர் இருந்தால் வாங்குறேன் இருமுடி சவரி முடிக்கு முசி முடி வாங்குறேன் நான் ஆவாரத்துக்கு போறேன் காய்கறி போய் நாங்க காட்டல பையன் நான் மாயமொழி போய் மண்ணு மரம் ஓன நாளைன்னு சொன்னானே கருப்பு டப்பு கொடுக்குறேன் நூறுரூவா நூறுரூவாய்க்கு கொடுக்குறேன் கருப்பு டப்பு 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 ஒடையா ஒடையாது ஒடே ஓங்கி அடிச்சால் கூட கருப்பு டப்பு நூறுரூவா பராமரமான தாண்டி பழமையை வந்ததாடி தனால் பண்ணி தானே படைத்தாட்டி தானே அத்தா நல்லா இருப்பேன் நீ படுத்துக்கிட்டு சிரிச்சு நேச்சு என்ன எழுந்திரிச்சு உட்காத்த முதல்ல சிரிக்கிறேன் சொல்லி நீ பாடுக்கு படுத்துக்கிட்டு பேப்பேன் பேப்பேன் அப்படி எதாவது வள்ளிநீர் மட்டத்தை அர்ச்சந்திரா மாற்றி விடாத டேய் உட்காந்துக்கிடு சரி டேய்

அதை கிளப்பி விட்டுறாதே எப்ப நீ இல்லை வச்சிருச்சு குடிக்காமல் தண்ணி குடிக்க மாட்டாங்க வேஷத்தை போட்டுக்கிட்டு ராமா ஆஞ்சனேயா ராமா ஆஞ்சனையா அப்படின்னு இறைவனுடைய திருநாமத்தை சொல்லி பத்து ரூபா பணத்தை வாங்கி அதில் அந்த வயிறு வளர்ப்பதற்கு நீ பேசாமல் இருமல் வேகம் என்னன்னு தெரியல இறங்கி போய் பார்த்துட்டு வாப்போ நான் டாக்டரா பார்த்துட்டு வந்தேன் சொன்னியே

என்ன போட்டுருந்தாங்க எப்படி ஆயா அதான் படிச்சு சொல்லுச்சு என்ன சொல்லுச்சு அந்த பொம்பளை நீயா வச்சுருக்கேன் இந்த பம்ப என்ன வச்சுருக்கேன் போய்ட்டு வைக்க நான் வச்சுக்கிறேன் போய்ட்டு என்ன வைச்சிருக்கோம் போய்ட்டு வா உனக்கு சுவப்பர் சேமந்தான் போய்ட்டு வா சுவப்பர் சேவமா சே ஃப்ரீயா சரி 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 அவ இப்போ தொடர்பு காலையில் என்ன என்ன தொண்ணூணுமே சொல்லாமல் சொன்னீங்க டிவி நிகழ்ச்சியில் வர போறியாம்ல ஏ சீ இல்லை எதுக்கு சொல்வதெல்லாம் உண்மை ஆ அதுக்கு எதுக்கு நான் போகிறேன் சாவித்திரியோட உனக்கு

நாடகம் படி சாப்பிட்டு வந்து எந்த நாடகம் படி சாப்பிட்டு போட்டனு வந்து பாத்து அது தான போய் ஆமா சரி இப்போ உங்க பொம்பளை மூணு ராசியும் விருத்துக்கு சித்தமா மண்ணாசி பொன்னாசி புருளாசி பொம்பளை அரவே ஒழிச்சிட்டேன் முப்பிரவில முப்பிரவில 52 பொண்டாட்டி 60 புள்ள உங்களுக்கு எல்லாம் ஏடிச்சு வல்ல ஏய் என்ன வல்ல எதுக்குட 52 மனிதர்களை ஒரு காரணம்தான் அறுபது பிள்ளைங்க ஒரு காரணம் தான் ஒரு நாளைக்கு ஒரு வீட்டுக்கு போவியா ரெண்டு வீட்டுக்கு எந்த வீட்டுக்கும் போறதில்லை

ஆனா சொல்ற மட்டும் அந்த சொல்லு பாத்தா நீ வரணும் தான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன் கேட்குறேன் பாருப்பா வரட்டு வரட்டு வர நல்லா நான் சாப்பிடுங்கிற மாதிரி கேட்குறேன் வா வா உட்கார் நல்லா இருப்பேன் அந்த பிறகு உன் ஃப்ரெண்டோட போய் உட்கார் அந்த லீலா அது தொப்புள்ள உண்டே வாய வச்சாமல உண்மையா யாரு ஊரே சிரிப்பா சிரிக்குது யார் யாரு லீலா அது தொப்புள்ள ஆமையா என்ன விஷயமா ஒரு பெண் கற்பமா இருக்கிற காலகட்டத்தில் கட்டத்துல மாசமான கூட உடல வாச்சயா நீ ஏய் அப்படி முட்டையா சொல்லாத அந்த கற்பமா இருக்கிற காலகட்டத்தில் ஒரு கற்பினி பெண் நல்ல விஷயங்களை கேட்கணும் நல்லத பார்க்கணும் எப்ப இப்பதான் எந்த பொம்பளையாவது மாசமா இருக்க பொம்பளை கிட்ட நல்ல விஷயம் கேக்குறான் பாரு இப்டி பைத்தா தள்ளிக்கிட்டு காலையில டிவி சீரியல் தான் ஓடிக்கிட்டு கிடக்கு சரி அது என்ன சொல்றாங்க அப்படி நல்ல விஷயம் நிறைய சொல்றாங்க சார் எப்படி மாமியாரை க்ளோஸ் பண்றது மொதல் டைலாக்கு சீரியல் பார்த்தியா அவளுக்கு கல்யாணம் நடந்துருமா மாமியார் அப்படியே நடந்தாலும் அவளுக்கு மொதுராத்திரி நடக்க விட்ருவேடா ஐயய்யா அப்படியே நடந்து முடிஞ்சாலும் அவளுக்கு புல்ல பிறந்துருமா பிறக்க விட்ருவேடா என் கடை கொல்றதாய்யா என்னடா பெரிய கொடுமையாக இருக்கு சந்தோஷம் இப்படியெல்லாம் காரம இருக்கிறதே சத்யா சீரியல்னால நேற்று சண்டை வந்துடுச்சு யாரும் எனக்கு ஏன் முன்னாடிங்க சண்டேலாம் போடக்கூடாதுப்பா இல்லை எப்போ வீட்டுக்கு போனாலும் சீரியல் பார்த்துட்டே இருப்பா ஆம்பளைக்கு ப்ரெஷர் கூடுறது என்ன தெரியுமா காரணம் பொண்டாட்டி பிரச்சனை எல்லாம் கிடையாது சரி வீட்டுக்குள்ள நுழைஞ்சோடனே சீரியல் ஓடிக்கிட்டு இருக்கும் பாரு அதை பார்த்தோடனே எல்லாருக்குமே ப்ரெஷர் ஆயிரும் ஏன் அப்படி என்ன காரணம் எனக்கே ப்ரெஷர் ஆயிடுச்சு இருந்தாலும் முறைச்சிக்கிட்டு அழைவா அப்படின்ட்டு டிவி ஓடிக்கிட்டு இருந்துச்சு சீரியல் ஓடிக்கிட்டு இருந்துச்சு அறுபத்தஞ்சு வயசில் ஒரு நாள் வெளிலையா நின்றுக்கிட்டு நான் உள்ளே உடனே சரி நம்ம பொண்டாட்டியை சந்தோஷப்படுத்தலாம்னு நிஜா ஏய் பாத்தியா அவங்க அப்பா மாதிரியே இருக்காருல அப்படின்னு இப்படி முறைச்சா மறுபடியும் என்ன தெரியும் பார்த்தா இந்த ஆளு எங்க அப்பா மாதிரி ஏற்கனவே அந்த சீரியல் அவை லூசா சரி நான் போய் உங்க அப்பே மாதிரி இருக்கானு அப்ப எங்க அப்பா நீ லூசுங்கிறியா பிரச்சனை நான் எதார்த்தமா சொல்ல

i

அம்மா ஒன்ன யாருக்கு வர சொன்னது யாரு சாமி ஒன்ன கூப்பிடவே இல்லை நீ எதுக்கு வந்த? தெரியாம வந்தேன் சாமி கிளம் மொதல்ல யாரு சாமி போடு பாட்ட பாப்ப பரமச்சாரி பரமச்சாரி பல்லக்கி பல்ல

Thank you. அங்கே okay.